Hi guys, welcome to Ultimate channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் உடல்நிலைக்கும் அமாவாசைக்கும் உள்ள தொடர்பை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே அமாவாசை அன்று நாம் முன்னோர்களை வணங்கும் பழக்கம் அதிகமாக உண்டு. இதில் வந்து என்ன அறிவியல் உண்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கடல் அலையினுடைய தன்மையை பற்றி பெரும்பாலும் எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதாவது கடல் நீரானது ஒரு நாளில் ரெண்டு முறை வந்து உயர்வது போல் ரெண்டு முறை தாழ்ந்தும் விடுகிறது. சந்திரனுடைய ஈர்ப்பு விசையை இவ்வாறு அதிகரிக்க செய்கின்ற சூரியனால் சில நேரங்களில் சந்திரனுக்குள்ள ஈர்ப்பு விசையை குறைக்கவும் முடியும் என்றாலும் கூட, சூரியனை விட சந்திரனை நமக்கு மிக அருகில் இருக்கிறதால், அதாவது பூமிக்கு அருகில் இருப்பதால் கடல் அலைகளை அதிக உயரத்துக்கு மேலே எழுப்பி அதை அதிக ஆழத்துக்கு கீழேயும் கொண்டு செல்லும் சக்தி சந்திரனுக்கு உண்டு. இவ்வாறு உள்ள இந்த சக்தியின் பாதி அளவு சக்தியே சூரியனுக்கு உண்டு. அமாவாசையில் சூரியன், சந்திரன், பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டிற்கு வருகின்றன. இதனால் கடலில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படுகிறது. அதிலும் சற்று அதிகமாகவே ஏற்படுகிறது. அமாவாசையில் சூரியனை சந்திரனுடைய அதிக அளவு ஆக்ரோஷம் இல்லை என்றாலும் கூட அடக்க முடியாத சக்தியால், அதாவது அடங்கா சக்தியால் தான் கடல் நீரில் வந்து மாற்றங்கள் ஏற்படுவது போல் நமது உடலில் உள்ள நீரிலும் மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கிறது. நமது உடலானது நமது உடல் எடையில அறுபது சதவீதம் அளவு நீர் உள்ளது. அமாவாசை அன்று நமது உடல் நீரானது சூரிய சந்திரனால் ஈர்ப்பு விசைக்கு உள்ளாக்கப்பட்டு நமது உடலில் உள்ள வாத நீர், வீச நீர், உப்பு நீர் ஆகியன நம் உடலில் அதிகம் சுரந்து வெளியே வருகின்றன. இதனால் தான் உடல்நல பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இன்னும் சிலருக்கு கைகால்கள் மற்றும் வயிற்று பகுதியில் வீக்கம் ஏற்படுகிறது. மனிதனுடைய மனநிலை மாறுவதற்கும் இதுவே காரணமாக அமைகிறது. எனவே தான் அமாவாசை கிரகண நேரங்களில் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நாம் சாப்பிட வேண்டும் என்று பெரியவர்கள் கூறுகிறார்கள். இந்த நிகழ்ச்சியானது விஞ்ஞான பூர்வமான கருத்தாகவும் கருதப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.